காஷ்மீர் பாகிஸ்தான் பிரச்சினை தொடங்கி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் மத்திய அமைச்சர்கள் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் மட்டும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவிப்பதாக விமர்சனம் எழுந்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு எடுத்து வரும் முடிவுக்கு எதிர்க்கட்சிகளும் துணை நிற்போம் என கூறியிருக்கும் நிலையில் திருமாவளவன் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் சாதி மத வேறுபாடுகளை ஏற்படுத்தி ஒற்றுமை இல்லாத சூழலை சங் பரிவார்கள் உருவாக்கி வைத்துள்ளார்கள். அதுதான் கசப்பான உண்மை. மத நல்லிணக்கம்தான் இந்திய ஒருமைப்பாட்டின் அடிப்படை என்பதை சங் பரிவார்கள் ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்தில் இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். காஷ்மீரில் நடந்த தாக்குதல் இரு நாட்டிற்கும் போராக மாறிவிடக்கூடாது. பயங்கரவாத தாக்குதலுக்கு ஒரு நாடு பொறுப்பு என பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்கக்கூடாது. நம்முடைய வலிமையை வேறு நாட்டின் மீது நிரூபித்து காட்டக்கூடாது. அது உலக நாடுகளின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் துணை போகுமே ஆனால் அதை உலக அளவில் அம்பலப்படுத்த வேண்டும். அவர்களை அந்நியப்படுத்த வேண்டுமே தவிர யுத்தம் தேவையில்லாதது. எனவே சாதி, மதம், இனம், மொழி என்ற வேறுபாடு இல்லாமல் இந்தியர்கள் என்ற உணர்வோடு பயங்கரவாதத்தை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும். இந்த தாக்குதலுக்கான காரணத்தை வெளிப்படையாக பார்க்க வேண்டும். பயங்கரவாதிகள் சாதி, மதம் என எதையும் பார்க்க மாட்டார்கள். காஷ்மீரில் நடந்த தாக்குதல் மதத்தை பார்த்து நடந்த தாக்குதல் போல் தெரியவில்லை. இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலாகவே தெரிகிறது. முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கினால் ஜம்மு காஷ்மீரில் எந்த பயங்கரவாத நடவடிக்கைகளும் இருக்காது என பாஜக அரசு திரும்ப திரும்ப கூறி வந்தது. அங்கு சுற்றுலா செல்லலாம் என்கின்ற அறிவிப்பை பாஜக அரசு வெளியிட்டது. அதனை நம்பி மக்கள் அங்கு சுற்றுலா சென்றனர். மும்பை தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அன்றைய உள்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் பாட்டீல் பதவி விலகி முன்மாதிரியாக விளங்கினார். இந்த நிலையில்தான் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தினோம் என தெரிவித்தார். இதனால் நெட்டிசன்கள் ராஜபக்சேவிடம் கையேந்தி பிச்சை எடுத்த உங்களுக்கு எதுக்கு இந்த பேச்சு? மதத்தை கேட்டு கேட்டு சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகளுக்கு மதத்தினால் நடந்த தாக்குதல் மாதிரி தெரியவில்லை என்று முட்டுக் கொடுக்கும் மனநிலை எந்த மாதிரியான மனநிலை? அப்பாவிகளை கொன்று குவிக்கும் கூட்டத்திற்கே எப்போதும் மண்டியிடுவதும் எதற்கு என விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். இது பெரிய அளவில் பேசப்படும் நிலையில் திமுக தரப்பில் இருந்து திருமாவுக்கு அறிவுரை சென்றிருக்கிறதா? ஏற்கனவே நீங்கள் காஷ்மீரில் போராடுகிறவர்களை எல்லாம் எல்லோரும் தீவிரவாதிகள் என்று சொல்கிறார்கள். திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் அவர்களை போராளிகள் என்று சொல்கிறார். அங்கு நடப்பது ஒரு போராட்டம், சுதந்திர போராட்டம் என்று சொல்கிறார் என்று சொன்னது தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் இன்றைக்கு திருமாவளவன் இந்த இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகளை கொன்றவர்கள் தீவிரவாதிகளா அல்லது போராளிகளா என்பதை முதலில் தெளிவுபடுத்தட்டும், அதற்கு பிறகு அமித்ஷா பதவி விலகுவதை பற்றியெல்லாம் அவர் பேசட்டும் என கேள்வி எழுந்து வருவதால் அமைதியாக இருங்கள், தேர்தல் நேரம் என அறிவுறுத்தல் சென்றிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.